ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது நம்ம கதிரபண்ண யூடியூப் சேனல் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம தொடர்ந்து வேலைவாய்ப்பு செய்து கொடுத்துட்ருக்கோம். அதோட கன்வி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன மாதிரி வேலைவாய்ப்பு கேட்டிருக்காங்க அப்படின்னா, ஜூனியர் மெர்ச்சன்டைசர் ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. லோக்கலில் உள்ளவங்க கேட்டிருக்காங்க. எங்கன்னா பல்லடம், பல்லடம் ரோடு, அருள்புரம் அந்த சரௌண்டிங்கில் உள்ளவங்க தான் ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு சேலரி பார்த்துக்கிட்டிங்கன்னா 14,000த்துலேருந்து 18,000 வரலையும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு லொக்கேஷன் வந்து வெட்டுப்பட்டான்குட்டை, அருள்புரம். இவங்களோட contact number 8489655366. Next merchandiser ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு மினிமம் வந்து 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அடுத்தது கட்டிங் இன்சார்ஜ் கேட்டிருக்காங்க. இவங்க ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இவங்களுக்கு லொக்கேஷன் வந்து பல்லடம் ரோடு, சுண்டமேடு, திருப்பூர். இவங்களோட contact number 99949 55999. Next accountant female ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு ஏஜ் பார்த்துக்கிட்டிங்கன்னா 28 வயசுக்குள்ளே இருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் வந்து 3 டு 5 இயர்ஸ்க்குள்ளே இருக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து சாம்பிள் ஃபாலோ பண்ணுறதுக்கு மேல் கேண்டிடேட் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு மினிமம் வந்து 4 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இவங்க வந்து எனி டிகிரி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. Next cutting incharge male candidate ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. எனி டிகிரி முடிச்சிருக்கணும். சேலரி வந்து 18,000த்துக்கு எபோவ் தரேன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு லொக்கேஷன் வந்து எம்எஸ் நகர், கொங்கு மெயின் ரோடு, திருப்பூர். இவங்களோட காண்டாக்ட் நம்பர் 9894400066. இன்னொரு நம்பர் கொடுத்துருக்காங்க, 9894602220. Next accountant ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. மேல் ஆர் ஃபீமேல் ரெண்டு பேரில் யார் வேணாலும் இருக்கலாம். மினிமம் வந்து 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அக்கௌண்டன்ட் வந்து நம்ம ஃப்ரெண்டு வந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு சென்னையிலேருந்து ஒரு பையன் கேட்டிருந்தாப்புடி அக்கௌண்ட்ஸுக்கு. அவருக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அக்கௌண்டன்ட் வந்து மூணு நாலு வேகன்சி கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக அந்த வீடியோவை யூஸ் பண்ண யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அவருக்கு. நெக்ஸ்ட்டு ஷிஃப்ட் சூப்பர்வைசர் ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு லொக்கேஷன் வந்து அம்மாபாளையம், திருப்பூர். இவங்களோட காண்டாக்ட் நம்பர் 9629956784. Next document manager மூணு பேர் கேட்டிருக்காங்க. மினிமம் வந்து 5 to 10 years experience இருக்கணும். ஜூனியர் மெர்ச்சன்டைசர் அஞ்சு பேர் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கும் 2 or 3 years experience இருக்கணும். டாக்குமெண்ட் அசிஸ்டன்ட் ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு மினிமம் வந்து 3 to 5 years experience இருக்கணும். ஃபேப்ரிக் ஃபாலோ பண்ணுறதுக்கு ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு மினிமம் வந்து 3 to 5 years experience இருக்கணும். இவங்களுக்கு லொக்கேஷன் வந்து ராஜம்மாள் லேஅவுட், முருகம்பாளையம், காந்தி நகர், திருப்பூர். இவங்களோட contact number 6380737206. Next senior merchandiser ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. மெர்ச்சன்டைசர் கோஆர்டினேட்டர் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க.
மெர்ச்சன்டைசர் நாலு பேர் கேட்டிருக்காங்க. கட்டிங் டேட்டா என்ட்ரி ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. கட்டிங் கியூசி ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு லொக்கேஷன் வந்து கேச்செட்டிப்பாளையம், தாராபுரம் ரோடு, திருப்பூர். இவங்களோட காண்டாக்ட் நம்பர் 8667282230. இன்னொரு நம்பர் கொடுத்துருக்காங்க, 8870087777. Next merchandiser ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 3 to 4 years experience இருக்கணும். லொக்கேஷன் வந்து ஆண்டிபாளையம், மங்களம் ரோடு, திருப்பூர். இவங்களோட contact number 7904020329. Next fabric manager ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. மினிமம் 10 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஏஜ் வந்து பிலோ 40க்குள்ளே இருக்கணும். ஃபேப்ரிக் ஃபாலோ பண்ணுறதுக்கு மூணு பேர் கேட்டிருக்காங்க. 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஏஜ் வந்து பிலோ 40க்குள்ளே இருக்கணும். நெக்ஸ்ட்டு பிரிண்டிங் சூப்பர்வைசர் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. மினிமம் 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இவங்களுக்கு இன்டர்வியூ, இவங்க வந்து இன்டர்வியூ மூலியமாக தான் செலக்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு ஃபுட்டு அண்டு ஹாஸ்டல் வந்து அவைலபிளாக இருக்குது. இவங்களுக்கு லொக்கேஷன் வந்து கேச்செட்டிப்பாளையம், திருப்பூர். இவங்களோட contact number 8668127626. Next line quality controller ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. சாரி, மூணு பேர் கேட்டிருக்காங்க. 1 or 3 years experience இருக்கணும். அக்கௌண்ட்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. 3 to 4 years experience இருக்கணும். இவங்களுக்கு லொக்கேஷன் வந்து ஸ்ரீநகர், பிச்சம்பாளையம், காந்தி நகர். இவங்களோட காண்டாக்ட் நம்பர் 7708336666. இன்னொரு நம்பர் கொடுத்துருக்காங்க, 9003736666. Next documentation incharge ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. 2 or 3 years experience இருக்கணும். ஃபேப்ரிக் கியூசி ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. 2 or 3 years experience இருக்கணும். செக்கிங் சூப்பர்வைசர் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கும் 2 or 3 years experience இருக்கணும். ஜூனியர் மர்ச்சன்டைசர் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து 2 or 3 years experience இருக்கணும். ஃபினிஷிங் இன்சார்ஜ் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கும் 2 or 3 years experience இருக்கணும். குவாலிட்டி இன்சார்ஜ் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கும் 2 or 3 years experience இருக்கணும். எலக்ட்ரீஷியன் பி லைசன்ஸ் உள்ளவங்க ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கும் 2 or 3 years experience இருக்கணும். ஃப்ரெஷர்ஸ், ஃப்ரெஷ் கேண்டிடேட், டிகிரி முடித்தவங்க ஃப்ரெஷ் கேண்டிடேட் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு லொக்கேஷன் எங்கன்னா அருள்புரம், குன்னங்கல்பாளையம் பஸ் ஸ்டாப்பு, பல்லடம் ரோடு, திருப்பூர். இவங்களோட காண்டாக்ட் நம்பர் 9843129770. இன்னொரு நம்பர் கொடுத்துருக்காங்க, 7418031255. Next fabric follow பண்ணுறதுக்கு ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. மினிமம் 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெர்ச்சன்டைசர் மூணு பேர் கேட்டிருக்காங்க. மினிமம் 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மேல் ஆர் ஃபீமேல் ரெண்டு பேர் யார் வேணாலும் இருக்கலாம். சாம்பிள் கியூசி ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. மினிமம் 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ரிசப்ஷன்ஸ்க்கு ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. இவங்க ஃப்ரெஷராகவும் இருக்கலாம், இல்லை 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள கேண்டிடேட்டும் இருக்கலாம். ஹாஸ்டல் வார்டன் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு மினிமம் வந்து 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஃபீமேல் கேண்டிடேட் கேட்டிருக்காங்க. குவாலிட்டி எக்ஸிக்யூட்டிவ் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு மினிமம் வந்து 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இவங்களுக்கு கம்பெனி நேம் வந்து என்ரிச் எக்ஸ்போர்ட். லொக்கேஷன் வந்து ஜவஹர் நகர், சிறுபூலுவப்பட்டி, 15 வேலம்பாளையம், திருப்பூர். இவங்களோட காண்டாக்ட் நம்பர் 9629304441. இன்னொரு நம்பர் கொடுத்துருக்காங்க, 9585591539. நெக்ஸ்ட்டு அக்கௌண்டன்ட் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு 3 to 4 years experience இருக்கணும். ஜூனியர் மர்ச்சன்டைசர் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு மினிமம் வந்து 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். லைன் சூப்பர்வைசர் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. மினிமம் 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். லைன் கியூசி ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு மினிமம் வந்து 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இவங்களுக்கு லொக்கேஷன் வந்து அம்மன் நகர், பூலுவப்பட்டி, திருப்பூர். இவங்களோட காண்டாக்ட் நம்பர் 6369590572. இன்னொரு நம்பர் கொடுத்துருக்காங்க, 7395960290. Customer care staff கேட்டிருக்காங்க. 1 or 2 years experience இருக்கணும். இவங்களுக்கு வந்து இங்கிலீஷ் நாலேஜ் மஸ்ட்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது assistant merchandiser, male or female ரெண்டு பேர் யார் வேணாலும் இருக்கலாம். இவங்களுக்கு 2 or 3 years experience இருக்கணும். டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. மேல் கேண்டிடேட், சாரி, ஃபீமேல் கேண்டிடேட். இவங்களுக்கு 1 or 2 years experience இருக்கணும். இவங்களுக்கு கம்பெனி நேம் வந்து PVK export India private limited. Location வந்து முதலிப்பாளையம், சிப்கோ, திருப்பூர். இவங்களோட contact number 8925430605. Next merchandiser ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. மினிமம் 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கியூசி ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு மினிமம் வந்து 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஆன்லைன் சேல்ஸ் டேட்டா என்ட்ரி ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. அடுத்தது ஸ்டோர் இன்சார்ஜ் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு மினிமம் வந்து 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். செக்யூரிட்டி ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு லொக்கேஷன் வந்து நியர் ஜிஹெச், தாராபுரம் ரோடு, திருப்பூர். இவங்களோட காண்டாக்ட் நம்பர் 9363173638. இன்னொரு நம்பர் கொடுத்துருக்காங்க, 9361173633. Next CAD pattern master ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. ஜெமினி சாஃப்ட்வேர் தெரிஞ்சிருக்கணும். இவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து 6 to 7 years experience இருக்கணும். இவங்களுக்கு லொக்கேஷன் வந்து ஊத்துக்குளி மெயின் ரோடு, திருப்பூர். இவங்களோட contact number 9600419425. Next ஸ்பின்னிங் மெயின்டெனன்ஸ் மேனேஜர் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. ஃபேப்ரிக் ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. டிஸ்பேச் அசிஸ்டன்ட் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு லொக்கேஷன் வந்து ஊத்துக்குளி மெயின் ரோடு, திருப்பூர். இவங்களோட contact number 9150036129. Next accountant ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. மினிமம் 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சாரி, ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. அடுத்தது குவாலிட்டி கண்ட்ரோலர் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. Fabric QC and line QC ரெண்டுமே தெரிஞ்சிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் வந்து 2 or 3 years experience இருக்கணும். இவங்களுக்கு கம்பெனி நேம் வந்து ஆதித்யா அப்பேரல். லொக்கேஷன் வந்து திருமுருகன் பூண்டி, ஆத்துப்பாளையம், திருப்பூர். இவங்களோட contact number 9092491999. Next production line QC ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. 3 to 4 years experience இருக்கணும். இவங்களுக்கு லொக்கேஷன் வந்து தாராபுரம் ரோடு, கோவில் வழி, திருப்பூர். இவங்களோட காண்டாக்ட் நம்பர் 9894761456. ப்ரொடக்ஷனுக்கு ஒரு ஆள் வந்து நம்மள்ட்ட வந்து தாராபுரத்துலேருந்து கேட்டிருந்தாங்க, ஒரு ஸ்டாஃப் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக. கோவில் இந்த சர்க்கிளில் தான் கேட்டார். இந்த வீடியோ வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து அவருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பையிங் ஆஃபீஸு கம் ஃபேக்ட்ரிக்கு வந்து ஆள் கேட்டிருக்காங்க. குவாலிட்டி கண்ட்ரோலர் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. சேலரி வந்து 14 டு 16,000 வரலையும் தரேன்னு சொல்லியிருக்காங்க. 1 or 2 years experience இருக்கணும். ஜூனியர் மெர்ச்சன்டைசர் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு சேலரி வந்து 15 டு 18 வரலையும் தரலான்னு சொல்லியிருக்காங்க. 1 or 2 years experience இருக்கணும். இவங்களுக்கு லொக்கேஷன் வந்து பெரியாண்டிப்பாளையம், திருப்பூர். இவங்களோட காண்டாக்ட் நம்பர் 9944223010. இன்னொரு நம்பர் கொடுத்துருக்காங்க, 9047048588. நெக்ஸ்ட்டு ஜூனியர் மெர்ச்சன்டைசர் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. 2 or 3 years experience இருக்கணும். குவாலிட்டி கண்ட்ரோலர் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கும் 2 or 3 years experience இருக்கணும். ஸ்டோர் இன்சார்ஜ் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. Computer knowledge must. Finishing incharge ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கும் 2 or 3 years experience இருக்கணும். இவங்களுக்கு லொக்கேஷன் வந்து சின்னக்கரை, பல்லடம் ரோடு, திருப்பூர். இவங்களோட காண்டாக்ட் நம்பர் 9047266644. இன்னொரு நம்பர் கொடுத்துருக்காங்க, 9751595149. நெக்ஸ்ட்டு ஜென்ரல் மேனேஜர் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு 5 இயர்ஸ் ப்ரொடக்ஷன் யூனிட்டில் வந்து கண்டிப்பாக வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்திருக்கணும். இவங்களுக்கு கம்பெனி நேம் வந்து எஸ்பி நெட்ஸ். லொக்கேஷன் வந்து சின்னக்கரை, பல்லடம் ரோடு, திருப்பூர். இவங்களோட contact number 9626632009. Next merchandiser ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு மினிமம் வந்து 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இவங்க கம்பெனி நேம் வந்து VK garments, Angeripalayam main road, Tiruppur. இவங்களோட காண்டாக்ட் நம்பர் 9943419247.
நெக்ஸ்ட்டு ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் 3 பேர் கேட்டிருக்காங்க. ப்ரொடக்ஷன் சூப்பர்வைசர் 5 பேர் கேட்டிருக்காங்க. வேன் டிரைவர் 2 பேர் கேட்டிருக்காங்க. டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் 2 பேர் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு லொக்கேஷன் வந்து குப்பண்டாம்பாளையம், பல்லடம் ரோடு, திருப்பூர். இவங்களுக்கு காண்டாக்ட் நம்பர் 7904623927. இன்னொரு நம்பர் கொடுத்துருக்காங்க, 9787715856. டிரைவர் வந்து திருநெல்வேலியிலேருந்து டிரைவர் வந்து கால் பண்ணி கேட்டிருந்தாங்க, டிரைவர் வேகன்சி இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ப்ரொடக்ஷன் கோஆர்டினேட்டர் 4 பேர் கேட்டிருக்காங்க. டாக்குமெண்ட் இன்சார்ஜ் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. டாக்குமெண்ட் எக்ஸிக்யூட்டிவ் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு லொக்கேஷன் வந்து MS Nagar, Kongu main road, Tirupur. இவங்களோட காண்டாக்ட் நம்பர் 9655151412. இன்னொரு நம்பர் கொடுத்துருக்காங்க, 8248559667. நெக்ஸ்ட்டு பேட்டர்ன் மாஸ்டர் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. 8 to 10 years experience இருக்கணும். இவங்களுக்கு சேலரி வந்து 27,000லேருந்து 30,000 வரையும் தரலான்னு சொல்லியிருக்காங்க. மெர்ச்சன்டைசர் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு வந்து ஹிந்தி நாலேஜ் மஸ்ட்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு சேலரி வந்து 30,000லேருந்து 35,000 வரையும் தரலான்னு சொல்லியிருக்காங்க. டாக்குமெண்ட் இன்சார்ஜ் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு 7 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இவங்களுக்கு சேலரி வந்து 25,000லேருந்து 27,000 வரையும் தரலான்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு லொக்கேஷன் வந்து 15 வேலம்பாளையம், அம்மன் நகர், சிறுபுலுவப்பட்டி, திருப்பூர். இவங்களோட காண்டாக்ட் நம்பர் 8098817756. இன்னொரு நம்பர் கொடுத்துருக்காங்க, 9629999042. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இதே மாதிரி வேலை தேடிட்டு இருக்க ஒவ்வொருத்தருக்கும் வந்து நம்ம வீடியோவை தயவு செய்து ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம அடுத்த ஒரு வேலை பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.